தமிழகத்தில் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் காவல் நிலைய மர்ம மரணங்கள், கஸ்டடி டெத் என்று சொல்லக்கூடிய காவல் நிலையங்கள் விசாரணைக்கு என்று அழைக்கப்படும் நபர்கள் மர்மமான முறையில் போலீசாரால் கொலை செய்யப்படுவது வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் தமிழ்நாட்டில் மாறி வருகிறது. AIADMK ஆட்சியில் நடந்த Sathankulam வழக்கை கடுமையாக எதிர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்று திருப்புவனம் சம்பவத்தில் அமைதி காப்பது பெரும் வலியையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது. மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. அன்று Sathankulam, இன்று திருப்புவனம் என்று வலியோடும் வேதனையோடும் சோசியல் மீடியாவில் பதிவு செய்யும் மக்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், lock‐up death அப்படின்றது வார்த்தையை சொன்னாலே Sathankulam தந்தை மகன் கொலை வழக்கு தான் ஞாபகத்துக்கு வரும். கொரோனா காலத்துல கடையை கொஞ்ச நேரம் அதிகமாக திறந்து வச்சுட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக AIADMK ஆட்சியில சாத்தான்குளத்துல தந்தையும் மகனையும் விசாரணைக்கு என்ற பெயரில் அழைத்து சென்று சித்திரவதை செஞ்சு கொடூரமான முறையில் மர்மமான முறையில் அவங்க ரெண்டு பேருமே மரணம் அடைஞ்சாங்க. இதுக்கு தமிழ்நாடே கொந்தளிச்சுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கொடுமையா கொந்தளிச்சுது. ஒட்டுமொத்த திமுக குடும்பமும் சரி, அதன் சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, எல்லாருமே கையில ஒரு பலகையை ஏந்திக்கிட்டு இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்கக்கூடாது, ஜஸ்டிஸ் ஃபார் Sathankulam அப்படின்லாம் மிகப்பெரிய டாக்ஸை உருவாக்கி போராட்டம் நடத்தினாங்க. ஆனா இன்னைக்கு சாத்தான்குளத்துக்கு எதிர்த்த திராவிட முன்னேற்ற கழகம் திருப்புவனம் சம்பவத்துக்கு அமைதி காப்பது ஏன்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற சம்பவங்கள் வந்து நமது ஆட்சியில நடக்காது, நாங்கள் வந்தால் காவல்துறை எப்படி நடத்தப்படுவார்கள் என்று நாங்கள் வாழ்ந்து காட்டுவோம், வென்று காட்டுவோம் அப்படின்லாம் டயலாக் பேசினாரு. ஆனா இன்னைக்கு இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே கிட்டத்தட்ட பத்து மரணங்களுக்கு மேல நிகழ்ந்திருக்கு. மதுரையில திருப்புவனம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல மடப்புரம் காளியம்மன் அப்படின்னு ஒரு சக்தி வாய்ந்த மக்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு கோயிலா ஒரு அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல ஒரு ஒப்பந்த ஊழியர், ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தான் அஜித் குமார். அந்த அஜித் குமார் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து கோவில் வளாகத்துல இருந்திருக்காரு. அந்த கோவில் வாசல்ல வந்து ஒரு கார் நிக்குது. அதுல இருந்து தாயும் மகளும் வெளியில வராங்க. இப்போ எப்படின்னா கோவில்ல சாமியை உடனடியா பார்க்கணும், குறுக்கு வழியில போய் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, எனக்கு அவரை தெரியும், எனக்கு இவரை தெரியும், என்கிட்ட இந்த பாஸ் இருக்கு, ஸ்பெஷல் தரிசனம் இருக்கு அப்படின்னு சாமியை குறுக்கு வழியில, எப்படி குறுக்கு வழியில போய் பார்க்கறதுக்கு ஒரு தாயும் மகளும் வந்திருக்காங்க. அவங்க வந்தபோது வாசல் அஜித்குமார் நின்று இருக்காரு. அவர்கிட்ட இந்த காரை எடுத்து நீங்க போட்டுருங்க அங்க பார்க்கிங்ல அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவர் எனக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லி தன்னோட நண்பனை அழைச்சு அந்த காரை எடுத்து பார்க்கிங் வளாகத்துல போடுறாரு. உடனடியா அதே கார்ல சாமி கும்பிட்டு வெளியில வந்த தாயும் மகளும் ஒரு மணி நேரத்துல காவல் நிலையத்துல போய் காருக்குள்ள பத்து சவர நகை வச்சிருந்தோம், அந்த நகையை காணோம், எங்களுக்கு அந்த கோவில் ஊழியர் மேலதான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபுளுன்ஸையும் பயன்படுத்திருக்காங்க. அவங்க கோவில்ல குறுக்கு வழியில போய் சாமியை பார்த்ததே தலைமைச் செயலகத்துல அவங்களுக்கு யாரையோ தெரியுமா, அவங்கள வச்சுதான் சாமியை பார்த்திருக்காங்க. அதே இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி அந்த ஊழியரை நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க ஒரே ஒரு கேள்வி, நமக்கு யதார்த்தமான கேள்வி, காருக்குள்ள ஒன்பது சவர நகை பத்து சவர நகை வச்சிருக்கீங்க, அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு காரை இன்னொருத்தர்ட்ட கொடுத்து நீங்க பார்க் பண்ண சொன்னீங்க? அதே நபர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, முகத்தை எல்லாம் மறைச்சுக்கிட்டு அந்த தாயோட நின்று சொல்றாங்க, எங்க அம்மா வயதானவங்க, அதனால காருக்குள்ள நாங்க கழட்டி வச்சுட்டு வந்தோம். நம்ம ஒரு வேலட் பார்க்கிங், அதாவது காரை கொண்டு போய் இன்னொருத்தர் நிறுத்திட்டு வருவாங்க பார்க்கிங்ல. அப்படி இருக்கும்போது காருக்குள்ள பர்ஸ் இருக்கா எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி தான் நம்மள்ட்ட காரையே வாங்குவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் காருக்குள்ள ஒரு ஐநூறு ரூபா ரூபா இருந்தா கூட நம்ம பார்த்து கவனம் எடுத்துக்க வேண்டியது நம்மளுடைய தார்மீக பொறுப்பு. ஆனா அந்த காருக்குள்ள பத்து சவர நகை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன மன்னார் குடிக்கி நீங்க அந்த காரை வந்து அவர்கிட்ட கொடுத்தீங்க? அதுல என்ன சொல்றீங்க, காரை வந்து இவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்களா, அவர் வலுக்கட்டாயமா வாங்கிட்டு போய் நான் நிறுத்துறேன்னு சொன்னாராம். எந்த கோவில்ல ஒரு வாசல்ல வந்து ஒருத்தர் சம்பந்தமில்லாத ஒருத்தர் வந்து உங்க காரை நான் கொண்டு போய் நான் நிறுத்துறேன்னு சொல்லி வலுக்கட்டாயமா பறிச்சுட்டு போய் கார் சாவி எடுத்துட்டு போய் அவர் நிறுத்திட்டாரு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. நீங்க அவ்வளவு பொறுப்பு, அவ்வளவு உங்களுக்கு உங்க நகை மேல அக்கறை இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? காரெல்லாம் தர முடியாது தம்பி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்க சொல்லிருக்கணும். ஆனா காரை கொண்டு போய் நீங்க நிறுத்த சொல்லியிருக்கீங்க. உங்க கூட ஓட்டுநர் வந்தாரா வரலையா, இல்ல வந்திருந்தாருன்னா அந்த ஓட்டுநர் எங்க? அப்படி ஒருவேளை காரை நீங்க தான் ஓட்டிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களால ஏன் பார்க்கிங்ல போய் போட முடியல? நீங்க ஏன் கோவில் வாசல வந்து நிறுத்துனீங்க? சாமியை ஏன் குறுக்கு வழியில பார்க்கணும்னு நினைச்சீங்க? இப்படி எண்ணற்ற கேள்விகள் தொடர்ச்சியா எழுந்துகிட்டே இருக்கு. அந்த கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க புகார் கொடுத்துறாங்க. காவல்துறையோட வேலை என்ன? அந்த துறைக்கு பேர் காவல்துறை. எதுக்கு காவல்? நீங்க மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருப்பதனால் நீங்க காவல்துறை. ஆனா ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க, நீங்க காவல்துறை அதிகாரிகள்னா மக்களோட அன்பாவை நடந்துட்டு இருக்கீங்க. காவல்துறை உங்கள் நண்பன்னு போறது. ஆனா எதிரி கூட அப்படி அடிக்க மாட்டான், அப்படி பேச மாட்டான். அவ்வளவு ஆபாசமா பேசுறது, அவமானப்படுத்துறது. எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ளுக்குள்ள போய் என் பொருள் தொலைஞ்சிருச்சு, எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம நிம்மதியா போய் ஒரு புகார் கொடுத்துட்டு வர முடியுது? உள்ள போன உடனே உங்க நாலு முறை தலைமுறையை தோண்டி திட்டுவான், இங்க வா, காலையில இருந்து இதே தான் பாக்குறதா என் வேலையா? அதுதான் உங்க வேலை. பின்ன எதுக்கு நீங்க காவல்துறை அதிகாரி நீங்க வர்றீங்க? இஷ்டப்பட்டு தானே, விருப்பப்பட்டு தானே காக்கி சட்டையை போட்டுக்கிறீங்க. உங்களால முடியல, எங்களால ஸ்ட்ரெஸ் தாங்க முடியல, காலையில இருந்து நாங்க ஆயிரம் பேரை சந்திக்கிறோம் அப்படின்னா இந்த வேலைக்கு வராதீங்க. உங்களை யாரும் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து இந்த வேலைக்கு நீ வந்தே ஆகணும் அப்படின்னு யாரும் வரப்போறது இல்லை. ஆனா உன்னா பெருமையா சொல்றோம்ல, நம்மளே நம்மளே ஏத்துக்கிறோம். நீங்க அந்த அளவுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் ஸ்குவாடு, ஸ்காட்லாந்துக்கு நிகரான ஒரு காவல் படை தான். ஆனா மக்களிடம் அன்பாக நடந்து கொள்வதில் நீங்க ஜீரோ. எத்தனை காவல்துறை அதிகாரிகள் நீங்க நேர்மையா நடந்திருக்கீங்க? உங்கள்கிட்ட புகார் கொடுக்குறாங்க ஒரு பெண்மணி வந்து, உடனடியாக என்ன பண்ணணும்? அந்த நபர் குற்றம் சாட்டப்பட்ட நபர், குற்றம் நிரூபிக்கப்பட்ட நபர் இல்லை, அவர் அடிக்கிறதுக்கு முதல்ல அதிகாரம் கிடையாது. அவரை கூப்பிட்டு தம்பி இந்த மாதிரி உங்க மேல ஒரு புகார் வைக்கிறாங்க, காரை நீங்க தான் எடுத்துட்டு போனீங்க, முன்னுக்கு பின் முரணா பேசியிருந்தார் அப்படின்னா அவரை நீங்க தாராளமா விசாரிக்கலாம். ஆனா அவரை அடிச்சு கொடுமைப்படுத்தி ஒருவேளை ஒரு கற்பனைக்கு அவர் அந்த நகையை திருடி இருந்தாலுமே நீங்க மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைச்சிட்டு அவர் ஜெயில தானே அடைக்கணும். எப்படி அவரை கொடூரமான முறையில தாக்கியிருக்கீங்க? அவரை இரவு முழுக்க வச்சு சித்திரவதை பண்ணி கொடூரமா அடிச்சிருக்காங்க. அடிச்சதும் இல்லாம அவரோட உடன் பிறந்த தம்பி அவரையும் அழைச்சிட்டு வந்து அவருடைய நண்பர்களையும் அழைச்சிட்டு வந்து சனிக்கிழமை முழுவதும் வச்சு அடிச்சிருக்காங்க. வெள்ளிக்கிழமை இரவு கைது பண்ணி சனிக்கிழமை முழுவதும் அடிச்சு அதுக்கப்புறம் அவரோட தம்பியும் நண்பர்களையும் விட்டுறாங்க. இவரை எந்த மாதிரி கொடூரமா தாக்கியிருக்காங்க அப்படின்னு கேட்கும் போதே மனசு பதறுது. அவர் அடிச்சு அவரை கொலை செய்யப்பட்ட அந்த இடத்துல இதுல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா மர்மமான முறையில் மரணம். இது மர்மமான முறையில் மரணம் கிடையாது, இது கொடூரமான கொலை. ஆணித்தரமா சொல்லணும், இது கொலை தான். அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து அந்த காவல்துறையில அந்த காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து அவர் விசாரிச்சு அடிச்சுட்டு ஸ்பெஷல் டீம், இந்த மாதிரி கொலை செய்யறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டீம் இருக்கு போல, அது எந்த ஸ்பெஷல் டீம் நமக்கு தெரியல. அந்த ஸ்பெஷல் டீம் ஆறு பேர் வந்து இவரை வந்து கொடூரமான முறையில தாக்கியிருக்காங்க. எங்கட நகையை வச்சிருக்கேன்னு அடி அடின்னு அடிச்ச உடனே அவர் தம்பி சொல்றாரு, எங்க அண்ணன் அடி பொறுத்துக்க முடியாம என்ன சொல்லிட்டான்னா, நான் ஒத்துக்கிறேன், நான் தான் எடுத்துன்னு அவன் ஃபேக்கா ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இது எத்தனை படத்துல நம்ம பார்த்திருக்கோம்? ஜெய்பீம்ல பார்த்திருக்கோம், விசாரணை படத்துல பார்த்திருக்கோம். அப்பாவிகளா இருந்தா அவங்களை அடிச்சு துன்புறுத்தி ஒத்துக்க வச்சு அந்த கேஸை முடிக்கணும், ஒரு கண் துடைப்பு நாடகத்தை நடத்தணும் அப்படின்னு படத்துல காமிச்சிருக்கு. ஒருவேளை இது அதுவா கூட இருந்திருக்கலாம். உடனே அவர் ஒத்துக்கிட்டாருன்னு அதே காளியம்மன் கோவிலுக்கு பின்னாடி ஒரு மாட்டு கொட்டகம் இருக்கு, அங்க கொண்டு போய் அவரை கட்டி வச்சு அங்க ஒரு பாட்டில், கயிறு, ஒரு குச்சி, மிளகா பொடி இருந்திருக்கு. மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மிளகா பொடியை கரைச்சு குடிக்க வச்சு அடிச்சிருக்காங்க. ஒரு இருபத்தி ஏழு வயது இளைஞன் கொடூரமான முறையில ஆறு பேரால தாக்கப்பட்டு மரணம் அடைஞ்சிருக்கான்னா அவன் எந்த மாதிரியான தாக்குதலுக்கு உள்ளா இருப்பான்? அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், நமக்கு கண்ணு முன்னாடி பார்க்கல, ஆனா கேட்கும் போது எவ்வளவு கொடூரமா இருக்கு. ஆறு பேரை வந்து இப்ப சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். அந்த ஆறு பேரை வந்து சஸ்பெண்ட், எதுக்கு சஸ்பெண்ட் பண்றீங்க? டிஸ்மிஸ் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. இப்படியே அது ஏன் காவல்துறையினா மட்டும் வழக்கு வேற மாதிரி இருக்குமா? இந்த விஷயத்துக்காக போராடக்கூடிய மக்களை எஸ்பி, அந்த மாவட்டத்தின் எஸ்பி வந்து மிரட்டும் துணியில் பேசுறாரு. அவ்வளவு காவல்துறை அதிகாரிகளை இறக்கி மக்கள் யாரையும் போராடக்கூடாது போங்க அப்படின்றாங்க. ஐயா, உங்களுக்கு அது செய்தி, மீடியாக்கு அது செய்தி, போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடிய டாக்டருக்கு அது செய்தி, இதுல இன்வால்வ் இருக்க எல்லா போலீஸ் ஆஃபீஸருக்கும் இது செய்தி. ஆனா அந்த குடும்பத்துக்கு ஒரு இழப்பு, தான் பெற்ற மகனை பிணமாக பார்க்கக்கூடிய அந்த தாய், அவங்களுக்கு அது அவ்வளவு பெரிய மாபெரும் இழப்பு. இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? ஒரே ஒரு முறை இது எங்க, இதோட தொடக்க புள்ளி எங்க தெரியுமா? நியூஸ்ல நம்மளாம் பார்த்து கிண்டல் பண்ணி ஃபன்னா ஷேர் பண்ணிட்டு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிட்டு போறோம்ல, மாவு கட்டு போட்டு நிப்பாங்க. ரவுடிகள் வந்து பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அது ரவுடிகளுக்கு நடக்கும்போது நம்ம சிரிச்சோம். ஆனா அதே தான் இப்ப சாமானியனுக்கும் நடக்குது. எந்த பாத்ரூம்ல இப்படி வலிக்கு விழுகிறாங்களா? ஒரே ஒரு அரசியல்வாதி ஊழல் வழக்குல பதினஞ்சு நாள் சிறை இருந்தாலும் கூட அவங்க ஒரு நாளாவது பாத்ரூம்ல வலிக்கு விழுந்திருக்காங்களா? ஏன் அவங்களுக்குலாம் பாத்ரூம் ரொம்ப கான்கிரீட்டா இருக்கு, இந்த மாதிரி நபர்களுக்கு மட்டும் வலிக்கு வலிக்கு விழுகிறாங்க? அடிச்சு கையை உடைக்கிறோன்ற மிரட்டுறது. காவல்துறை என்றாலே அச்சம் மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு காவல்துறை நினைக்குது. அது உங்க மேல உள்ள அச்சம் இல்ல, நீங்க போட்டிருக்க யூனிஃபார்ம் இருக்குல்ல, அந்த யூனிஃபார்ம் போட்டு பல நல்ல போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய மரியாதை அது. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எந்த காவல்துறை அதிகாரியாவது யூனிஃபார்ம் இல்லாம நீங்க வெறும் சட்டையை போட்டுக்கிட்டு ரோட்ல போய் ஒருத்தனோட தாய் தந்தையை அவதூறா பேசிட முடியுமா? திட்டிட முடியுமா? ஆனா எத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நான் கண்ணு முன்னாடி பார்த்திருக்கேன். லைசன்ஸ் இல்லையான்னு கேட்டா, இல்ல வந்து ஒருத்தன் ட்ரங்க் அண்ட் டிரைவ்னா நீங்க ஃபைன் போடலாம். ஆனா என்ன பண்றது, எடுத்தோடனே அசிங்கமா பேசுறது, ஆபாச வார்த்தைகளை திட்டுறது, உங்க அம்மா அப்படியா, உன் குடும்பம் இப்படியா, உன் அண்ணன் இப்படியா, உன் மாமன் இப்படியா இப்படின்னு அசிங்கமா பேசுறது. பேசி பேசி இவங்க என்ன பண்றது, போலீஸ்னா இப்படிதான் அப்படின்னு ஒரு பிம்பம் கிரியேட் ஆயிருது. ஒரே ஒரு விஷயத்த காவல்துறை அதிகாரிகள் மறந்துடாதீங்க, தமிழ்நாட்டுல மிகப்பெரிய புரட்சியெல்லாம் நடந்திருக்கு. நாலே நாலு பேர்லாம் உட்காந்து ஜல்லிக்கட்டு புரட்சின்னு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சான். அதே போல காவல்துறைக்கு எதிராக இது போல மரணங்கள் தொடர்ச்சியா நடக்குது, காவல்துறைக்கு எதிராக மக்கள் போகணும் அப்படின்னு நினைச்சா ஒட்டுமொத்த காவல்துறை என்ன பண்ணும்? அவ்வளவு பெரிய ஃபோர்ஸ் கூட கிடையாது இந்த தமிழ்நாட்டுல. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஜெய்பீம் படம் பார்த்துட்டு ஒன்றரை பக்கம் அறிக்கை கொடுத்தாரு. எனக்கு இந்த படத்தை பார்த்தது வலியும் வேதனையுமா இருக்கு, இது படம் அல்ல, இது ஒரு பாடம், இது போன்ற நிகழ்வுகள் இனி நடக்கவே கூடாது, அரங்கேறக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி உடனடியாக பதவி விலகணும் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு ஐயா என்ன பண்ணியிருக்காரு, இதை பத்தி ஒரு அறிக்கை கூட விடல. ஐயா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் இருக்கீங்க, அவர் ஒரு விஷயம் பேசல.
எதுக்கு எடுத்தாலும் முன்னாடி முந்திக்கிட்டு மைக்குக்குள்ள வாயை விடுவார் ஐயா சேகர் பாபு. அவர் இதை பத்தி ஒரு விஷயமும் பேசல. உங்க அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு கோவில் அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. திராவிட மாடல், திராவிட நாயகன் அப்படிலாம் கூவக்கூடிய ஐயா சேகர் பாபு இப்ப அமைதியா இருக்காரு. ஏன்? இந்த இழப்பு அவர் வீட்டுக்கான இழப்பு கிடையாது, இந்த இழப்பு அரசியல்வாதிகளுக்கான இழப்பு கிடையாது. எவனோ ஒருத்தனுக்கு நடந்தது. மக்களாகிய நாமளும் அதே தவறு தான் செய்யறோம். இது என் வீட்டுல நடக்கல, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை, எவனுக்கும் நடந்தது அப்படின்னு நினைச்சதுனாலதான் இது ஒவ்வொருத்தர் வீட்டுல மாத்தி மாத்தி நடக்குது. கொடூரமான முறையில தாக்குறது, கொடூரமான முறையில கொலை செய்யறது. இதே இது மக்கள் இறங்கி தெருவுல நியாயமான விஷயத்துக்கு போராடுனா சட்டையை பிடிச்சி இழுத்து வேன்ல ஏத்துறது. ஆனா ஆறு பேர் சேர்ந்து ஒரு மனிதனை கொலை கொடூரமா கொலை செஞ்சிருக்காங்க. அந்த மனிதனை கொலை செய்த அந்த நபர்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இப்போ வந்து போலீஸ் வந்து ஷேடோ பண்ணுது, அவங்கள பாதுகாக்குது. மதுரை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு இன்னைக்கு, எப்படி வந்து நீங்க விசாரணை அழைச்சிட்டு போய் அவர் எப்படி கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்கு. உடனே என்ன டிவியில போடுறாங்க, நீதிமன்றம் சரமாரி கேள்வி, காவல்துறை கிடுக்குப்பிடி விசாரணை, மக்கள் கொந்தளிப்பு, இது எல்லாமே இருக்கட்டும், அந்த உயிர் திரும்ப வந்துருமா? நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்டு காவல்துறை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரணை செய்து அந்த பையன் திரும்ப உயிர் வரப்போகுதா? அந்த குடும்பத்துக்கு மீண்டும் ஒரு மூத்த மகன் பிறக்க போறானா? அந்த வாழ்ந்த நாட்கள் அந்த மெமரிஸ் எல்லாத்தையும் அவங்க அம்மா மைண்ட்ல இருந்து அழிச்சிட முடியுமா? எவ்வளவு வலியும் வேதனை, கொடூரமான நிகழ்வு இது. எப்ப பார்த்தாலும் ஆ காவல்துறை பத்தி பேசக்கூடாது, நீதிமன்றம் பேசக்கூடாது. ராஜா, இந்த நாட்டுல எல்லாத்துக்கும் சட்டம் ஒண்ணுதான் ராஜா, யாருக்கும் புது புது சட்டம் கிடையாது. சட்டத்தை இயற்றுபவர்களுக்கும் சட்டம் ஒன்றுதான். இதை புரிந்து கொள்ளாமல் இந்த காவல்துறை தொடர்ச்சியா ஏதேனும் ஒரு அப்பாவி சிக்கிட்டான், நேர்மையான வழியில போற ஒருத்தன் பண்றான் அப்படின்னா அடக்குமுறை ஏவணும் அப்படின்னா எவ்வளவு தூரம் நீங்க நாசூக்கா வேலை செய்றீங்க. ஆனா இன்னைக்கு உங்க காவல்துறையில ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டா மட்டும் அதை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு அவ்வளவு தூரம் கஷ்டப்படுறது. எப்படியாவது இந்த காவல்துறைகளை பாதுகாத்தரணும். ஸ்பெஷல் டீம் இவங்க பேரு. என்ன ஸ்பெஷல் டீம்? என்ன சாதிச்சுட்டாங்க? வீரப்பன் ஒருத்தர் அறுபது வயதை நெருங்கின வரைக்கும் அவரை போய் உங்களால தொட முடியல. காட்டுக்குள்ள இருந்து உங்களுக்கு எல்லாம் தண்ணி காமிச்சாரு. அதுக்கப்புறம் வயது முதிர்வு காரணமா அவரோட கண்ணெல்லாம் மங்குனதுக்கு அப்புறம் தானே அவரை போய் பிடிக்க முடிஞ்சது. அப்புறம் என்ன ஸ்பெஷல் ஃபோர்ஸ் நம்ம? இதே இது ஒரு அப்பாவிகளை காட்டுங்க, எங்கேயோ ஒருத்தன் குப்புசாமி, மாடசாமி, ரங்கசாமி, அவனை பிடிக்கிறப்பனா நூறு போலீஸ் போய் சட்டையை பிடிச்சி அடிச்சு இழுத்துட்டு வரும். ஏன்? அவன்கிட்ட பவர் கிடையாது. இதே இது எம்எல்ஏவை ஒரு எம்பியை பண்ண முடியுமா? முடியாது. ஏன்? பண்ண அடுத்த நாள் டிரான்ஸ்ஃபர் ஆயிருவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு உடன் பிறந்த சகோதரனா உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், உங்களுக்கு அவ்வளவு ப்ரெஷர் இருக்கா, ஹேண்டில் பண்ண முடியா, ஒன்று தயவுசெய்து இந்த வேலையை விட்டு போயிருங்க. இல்லையா உங்க உயர் அதிகாரிகள் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கை வைங்க, எங்களால் ரொம்ப மன அழுத்தமா இருக்கு, எங்களுக்கு விடுமுறை அதிகமாக்குங்க, எங்கேயாவது சுற்றுலா தலத்துக்கு அனுப்பிச்சு விடுங்க, இல்ல யோகா கிளாஸ் சேர்த்து விடுங்க, நாங்களும் ரொம்ப சைக்காட்டிக்கா பிஹேவ் பண்றோம். இந்த காவல்துறை அதிகாரிகள் பேரை எல்லாரும் சொல்றாங்க, எனக்கெல்லாம் சொல்றதுக்கு கூட விருப்பம் கிடையாது. ஏன்னா காவல்துறை என்ற போர்வையில் இருக்கக்கூடிய கொடூரமான மிருக மனநிலை கொண்டவங்க இவங்க. இவங்கெல்லாம் குடும்பம்னு ஒண்ணு இருக்கும்ல, உங்களுக்கும் குடும்பம் இருக்கும்ல, மனைவி, பெற்றோர், குழந்தைகள், மாமன், மச்சன், எல்லா உறவுகளும் இருக்கும்ல. ஆனா ஏன் உங்க குடும்பத்துல இல்ல உங்க குடும்பத்துல இப்படிதான் நடந்துக்குவீங்களா? எவனோ குடும்பம் அப்படின்றதுனால தானே இப்படி இருக்கு. ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. அந்த நபர் திருடிட்டாருன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், ஒரு கற்பனை, நீங்க சொன்னது போல அந்த நபர் திருடிட்டாருன்னு வச்சுப்போம், அது பேர் திருட்டு. எப்படி கோவில்ல ஒரு ஒன்பது சவர நகை இதை எடுத்து திருட்டு. சரி, காவல்துறை அதிகாரிகள் ஒரு சில பேர் வாகனத்துல சாலையோரத்துல வந்துட்டு இருப்பாங்க, அவங்கள மறிச்சு மறிச்சு ஒரு ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட நின்னுட்டு லைசன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் போட்டிருக்கியா, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. கேட்டுட்டு உடனே என்ன சொல்லுவாங்க, இரு ஃபைன் ஆயிரத்தி ஐநூறுரூவா போடுறேன். உடனே அவன் கெஞ்சுவான், சார் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது சார், அவ்வளோ பணம் இல்லை, தயவு செஞ்சு விட்டுருங்க சார். அப்படியா, சரி நான் மிஷினில் போட்டு ஆயிரத்தி ஐநூறு என்கிட்ட தனியாக ஏதாவது கொடுத்துட்டு போ, நானூறு கொடு ஐநூறு கொடுன்னு வாங்குறாங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன? இது நடக்கலன்னு யாராவது மறுக்க முடியுமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, யாராவது இப்படி நடக்கல நீங்க பார்த்துருக்கீங்களா? இதுக்கு பேர் வழிப்பறி, அதுக்கு பேர் திருட்டு. இது அதை விட கொடூரம், அதுக்கு பேர் வழிப்பறி. இன்னும் ரொம்ப கொடூரம் என்ன தெரியும்ல, வெள்ளிக்கிழமை இரவு ஒரு ஒயின் ஷாப்புக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போய் நின்னுக்கிறது. ஏன்? அவன் குடிச்சிட்டு அந்த வழியா தான் வருவான்னு தெரியும். அவன்கிட்ட நிப்பாட்டி ட்ரங்க் அண்ட் டிரைவு பத்தாயிரம் ரூபா ஃபைனு, சரி எவ்வளவு சார் தரட்டும், ரெண்டாயிரம் கொடு மூணாயிரம் கொடு வாங்குற காவல்துறை அதிகாரிகள் நான் கண்ணார பார்த்திருக்கேன், நானே சாட்சி. இது புரளியோ இல்லை பொய்யோ கிடையாது, நான் பார்த்திருக்கேன். எத்தனை வெள்ளிக்கிழமை எந்த இடம்னு குறிப்பிட்டு கூட சொல்ல முடியும். அத்தனை காவல்துறை அதிகாரிகள், இந்த போக்குவரத்து காவலர்கள், அவங்களுக்கெல்லாம் என்ன பேர் அது? அதுவும் திருட்டு தானே, வழிப்பறி. அப்ப அதுக்கெல்லாம் என்ன பண்றது? அதுக்கு உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஒன்பது சவர நகையை திருடினாருன்னு சொல்லி அவரை அடிச்சு கொண்டு இருக்கீங்க. அப்ப இப்படி போற வர மக்கள் கிட்ட, சாமானிய மக்கள் கிட்ட, உழைக்கும் வர்க்கத்திடம் புடுங்கி புடுங்கி திருடக்கூடிய உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? தயவு செய்து உங்களிடம் இருக்கக்கூடிய மன அழுத்தங்களை நீங்க ஆயிரம் பேரை பாருங்க காலையில இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல, அதுதாங்க உங்க வேலை, அதுக்கு தாங்க சம்பளம் வாங்குறீங்க. உங்களுக்கு சம்பளம் கம்மியா இருக்கா, மன அழுத்தம் இருக்கா, உங்களோட உயர் அதிகாரிகள்கிட்ட பேசுங்க, உங்களோட அரசாங்கத்தை நாடுங்க, உங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துக்கோங்க. தயவு செய்து இனி ஒரு உயிரும் போகக்கூடாது, நம்மளால ஒரு உயிர் போகக்கூடாது அப்படின்ற குற்ற உணர்ச்சியோடு இனிமேல் ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் வேலை செய்யணும். ஏதோ ஆறு பேர் சேர்ந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு கிடையாது, இது ஒட்டுமொத்த காவல்துறைக்குமான இழுக்கு இது. இதை புரிந்து கொண்டு இனி வரும் காலங்களில் தயவு செய்து மிக பொறுப்போடும் கண்ணியத்தோடும் நேர்மையோடும் செயல்பட வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. அஜித்குமார் போயாச்சு, இனி அஜித்குமார் வரப்போறதில்லை. இரவோடு இரவோ அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்க கொடுத்து அதை அடக்கம் பண்ண வச்சுட்டாங்க. காரணம் என்ன? இன்னைக்கு ஒருவேளை பாடியை வச்சிருந்தோம் அப்படின்னா அரசியல்வாதிகள் வருவாங்க, முக்கிய தலைவர்கள் வருவாங்க, அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய வாக்குறுதியை கொடுப்பாங்க, மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும், அதனால அதை நடத்த விடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க உடனடியாக அந்த பாடியை வந்து நல்லடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த பையன் முடிஞ்சிருச்சு, அவர் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அந்த தாய்க்கு அந்த மகன் போயாச்சு, அந்த தம்பிக்கு அந்த அண்ணன் போயாச்சு. ஆனா இந்த குடும்பத்துல நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்வது அதுதான், இந்த குடும்பத்துக்கு இழப்பு முடிஞ்சிருச்சு, ஆனா இனி ஒரு குடும்பத்துக்கு இது நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நம்புறோம். ஆனா ஒவ்வொரு முறையும் அதை உடைக்கிற மாதிரி தான் அரசாங்கம் எப்படியாவது வேலை செய்யுது. கேவலமான ஆட்சி, அதற்கு சாத்தான்குளமே சாட்சி. திராவிடத்தின் ஆட்சி, அதற்கு திருப்புவனமே சாட்சி.